வாங்க, ஒரு சின்ன புதிரோட இந்த அலசல ஆரம்பிக்கலாம். சில சமயம் பாத்தீங்கன்னா ரொம்பவே குழப்பமா இருக்கிற விஷயத்துக்குள்ளதான் ரொம்ப ஆழமான அர்த்தம் ஒளிஞ்சிருக்கும். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான உரையிலிருந்து ஒரு ஆழமான கருத்தை நாம கண்டுபிடிக்க போறோம். இப்போ இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனிங்க. ஃபாரின் ஃபாரின்னு திரும்ப திரும்ப வருது. அப்புறம் சம்பந்தமே இல்லாத சில ஆங்கில வார்த்தைகள். பார்த்த உடனே என்ன தோணுது? இதுக்கு ஒரு அர்த்தமும் இல்ல, யாரோ ஏதோ உளறி வச்சிருக்காங்கன்னு தோணலாம். ஆனா இதுதான் நம்மளோட ஆரம்ப புள்ளி, நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட்னா? ஆமா, இதுதான் இங்க முக்கியமான கேள்வி. அர்த்தமே இல்லாத மாதிரி தெரியற இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி மனசையே மாத்தக்கூடிய ஒரு பெரிய பயணம் ஒளிஞ்சிருக்கு. அந்த பயணத்தோட முடிவுல நமக்கு கிடைக்கிற ஒரு உணர்வு தான் நிறைவு. வாங்க, இந்த புதிரை அவிழ்த்து பார்க்கலாம். நம்மளோட இந்த பயணம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு மனநிலையிலிருந்து தான். நம்மள பல பேர் வாழ்க்கையில ஒரு கட்டத்துல இத உணர்ந்திருப்போம். அதாவது சுத்தி இருக்கிற எல்லாமே புதுசா அந்நியமா தெரியற ஒரு ஃபீலிங். அந்த மூல உரையோட ஆரம்பமும் இதுதான் சொல்லுது. சோ இந்த பயணத்தோட முதல் ஸ்டெப் என்னன்னா அந்நியமாதல். அப்படின்னா என்ன? நம்மள சுத்தி இருக்கிற உலகம், மக்கள், ஏன் சில சமயம் நம்மளோட சொந்த யோசனைகளே கூட நமக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி தோணும். நாம தனியா விடப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் பாருங்க, அதுதான். அந்த மாதிரி அந்நியமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்ச உடனே அடுத்தது என்ன வரும்? குழப்பம்தான். ஒண்ணுமே புரியாது. ஏன் இப்படி நடக்குது? நாம ஏன் இப்படி ஃபீல் பண்றோம்? இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதிலே கிடைக்காத ஒரு நிலை. இந்த மாதிரி எதுவுமே பரிச்சயம் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் வருது இல்லையா? அதுதான் எவ்ரிதிங் is foreign. அதாவது எல்லாமே அந்நியமா இருக்குன்னு மனசுக்குள்ள ஒரு குரல் கேக்கும். இதுதான் நிறைவுங்கிற அந்த நிலைய நோக்கிய பயணத்தோட முதல் படி. சரி, இந்த குழப்பமான ஸ்டேஜ்ல இருந்து எப்படி வெளியே வருது? அந்த மூல உரை நமக்கு ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை க்ளூவா கொடுக்குது. ஒன்னு நம்மளோட வரலாறு, இன்னொன்னு நம்மளோட நாடகம். இந்த ரெண்டையும் நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இங்கதான் நாம ஒரு முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். வரலாறுனா என்ன? நம்ம வாழ்க்கையில உண்மையா நடந்த சம்பவங்கள், அ கலெக்ஷன் ஆஃப் ஃபேக்ட்ஸ், அவ்வளவுதான். ஆனா நாடகங்கிறது அந்த சம்பவங்களோட நாம சேர்த்து வச்சிருக்கிற உணர்ச்சிகள், எமோஷன்ஸ். நிறைவுங்கிற அந்த நிலைக்கு போகணும்னா நாம இந்த நாடகத்தை விட்டுட்டு வரலாற்றை மட்டும், அதாவது நடந்தத நடந்தபடியா ஏத்துக்கணும். இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் இல்லையா? அப்படி நம்ம வரலாற்றை ஏத்துக்கிட்டு அதுல இருக்கிற அந்த டிராமாவை கடந்து வந்தா நாம் எங்க வந்து நிப்போம் தெரியுமா? நம்மளோட டெஸ்டினேஷனுக்கு வந்துருவோம். அதுதான் நிறைவுன்னு சொல்ற ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான மனநிலை. நிறைவு இது சும்மா சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்றதை விட ரொம்ப அதிகம். ஒரு முழுமையான உணர்வு, ஒரு பூர்ணத்துவம். ஆமா, எல்லாம் இப்போ சரியா இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஆழமான அமைதி வரும். நம்மளோட தேடல் முடிவுக்கு வந்துடுச்சுன்னு சொல்ற மாதிரி ஒரு feeling. I am satisfied now. அதாவது நான் இப்போ திருப்தியா இருக்கேன். அந்த மூல உரையில திரும்ப திரும்ப வர்ற இந்த சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான வாக்கியம்தான் இந்த நிறைவுங்கிற நிலையோட பிரகடனம். இது வெளியில நாம ஜெயிச்சத பத்தி இல்ல, உள்ளுக்குள்ள நாம அடைஞ்ச ஒரு நிலைய பத்தி.
அப்போ இந்த நிறைவுனா என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா, வெளியில சூழ்நிலை எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா உள்ளுக்குள்ள நாம அமைதியா ஃபீல் பண்றது. இது சரி இது தவறுன்னு நாம போடுற கணக்கையெல்லாம் தாண்டி நடந்தத நடந்தபடியே ஏத்துக்கிறது, இது ஒரு முழுமையான மன திருப்தி.
ஓகே, இந்த நிறைவுங்கிற ஃபீலிங் ஒருத்தரோட தனிப்பட்ட அனுபவம் மட்டும்தானா, இல்ல இது எல்லா மனுஷனுக்கும் பொதுவான ஒண்ணா? வாங்க பார்க்கலாம். உண்மையில இது எந்த ஒரு கலாச்சாரத்துக்கோ இல்ல ஒரு மொழி பேசுறவங்களுக்கோ மட்டும் சொந்தமான விஷயம் கிடையாது.
நம்ம ஆரம்பத்துல பார்த்தோமே அந்த டெக்ஸ்ட், அதுலயே இதுக்கான சில தடயங்கள் இருக்கு. ஃபாரின் லாங்குவேஜ்னு சொல்றது மூலமா இந்த உணர்வை வார்த்தையால சொல்ல முடியாது, இது மொழிக்கு அப்பாற்பட்டதுன்னு காட்டுது. அதோட டோங்கா, ஐரோப்பிய யூனியன் சில இடங்களை சொல்றது மூலமா இது ஒரு உலகளாவிய அனுபவம்னு நமக்கு புரிய வைக்குது.
இந்த மனப்பயணத்தை ஒரு டைம்லைன் மாதிரி நாம அழகா பார்க்கலாம் பாருங்க. முதல்ல எல்லாமே அந்நியமா இருக்குங்கிற ஒரு குழப்பமான நிலை. அங்க இருந்து நான் திருப்தியா இருக்கேங்கிற ஒரு மைய புள்ளிக்கு வரும். கடைசியா நன்றிங்கிற உணர்வோட இந்த பயணம் முடியுது. குழப்பத்துல ஆரம்பிச்சு நன்றி உணர்ச்சியில முடியிற இந்த பயணம் எவ்ளோ பெரிய மனமாற்றம் பாத்தீங்களா?
ஆமா, thank you, நன்றி. அந்த மூல உரையோட முடிவுல வர இந்த வார்த்தை சும்மா ஏதோ எதேச்சையா வந்ததில்ல. நம்ம நிஜமாவே ஆழமா ஒரு நிறைவு அடையும் போது நம்ம மனசுல இருந்து இயற்கையா வர உணர்வு தான் நன்றி உணர்வு. அந்த பயணத்துக்கு, அந்த அனுபவத்துக்கு, அந்த அமைதிக்கு நாம சொல்ற ஒரு மரியாதை.
அப்போ கடைசியா முக்கியமான ஒரு கேள்வி. இந்த முழு விளக்கத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் நீங்க உங்களையே கேட்டுக்கோங்க, உங்களுக்கு நிறைவுன்னா என்ன? ஏதாச்சும் ஒரு லட்சியத்தை அடையறதா, ஒரு உறவை சரி பண்றதா, இல்ல உங்கள நீங்களே முழுசா ஏத்துக்கிறதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.